அம்மா பூரி என்ற கொஞ்சம் அம்மா சொக்கா இருக்கும், ரொட்டி என்றது அம்மா மாதிரி.
கொப்பை
உருளைக்கிழங்கு, வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகாய். அவங்க கண் சத்தியமாக
அதுல கருப்பா நிக்குதுன்றால் அதுக்கு பயம். அங்க அதுலயோ தெரியுது.
மரவள்ளி கிழங்கு வந்து நசிச்சு காய்ச்சினோம். அப்போ நசிச்சு காய்ச்ச அடுப்புக்குள்ள விழுது.
பாட்டு இருக்கும்போது நாங்கெல்லாம் கூட்டி கொண்டு ஓடும்.
ஐயோ,
ஒரு நாள் அள்ளி விட்டு போட்டு ஓடி.
விடடா விடடா.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுசன்.
நான் விஷயா
ஆமாம்மா ஆமாம்மா.
அம்மம்மா
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அன்றைக்கி வந்துட்டு வளமை போல வந்துட்டு எங்களை விட்டு முத்தத்தில் கனகாலத்து புறம் இருக்கிறோமே நம்ம. என்ன
கனகால
இவ்வளோ நாள் கோமால இருந்தேன் நீங்கள்.
இல்லை, இவ்வளோ நாளாக வந்துட்டு வீடியோ சொல்லி எழுமின்னு தான் எடுக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு வந்து இருக்கிற மாறுதலா இருந்து வந்து செய்யலாம்.
இருக்கிறோம். ரெண்டாயிரம் இருந்து தான் செய்யலாம். நான் இருக்கு
ஏன்னு பார்த்தீங்கன்னா சொன்னால், நேற்று தினம் பார்த்துட்டு வீடியோ ஒன்றுமே வந்துட்டு பதிவு செய்யலை. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சொன்னால், நேற்று வந்து எனக்கு காதில் வந்துட்டு அந்த இன்ஃபெக்ஷன் ஆகிருக்குன்னு சொல்லி கொஞ்சம் காட்டி காது காட்டினா இப்போ வந்து ஹாஸ்பிட்டலால் வேறு வந்து நிறைஞ்சுட்டு
உனக்கு காது காட்டுறதுங்க பேக் காட்டுறதும் தானே.
அதுதான் இப்போ காதில் வந்து சின்ன பிரச்சனை. இப்போ டாக்டர் சொன்னால் பார்த்துட்டு இப்போ பரவாயில்லை, நம்ம வர தேவையில்லைன்னு சொல்லி அப்போ அது வந்துட்டு வந்தோடனே நேரஞ்சன்னுட்டுது.
அது நல்ல விஷயம்.
நேரஞ்சனுடைய நேற்று தினம் வந்து வீடியோ பதிவு செய்யலை. நேற்று வந்தோடனே ஹாஸ்பிட்டலில் வந்தோடனே சரியான முறைக்கு சத்தி எனக்கு. அதனால நேற்றைய தினம் வீடியோ நம்ம எடுக்கலாம் போயிட்டுது.
கேட்டவையோ?
நான் சொல்கிறேன், யார் கேட்க போகிறதுங்கள சொல்கிறேன். அதால் வந்து வீடியோ வந்துட்டு பதிவு செய்யலை. அப்போ இன்றைய தினம் வந்துட்டு ஒரு வீடியோ பதிவு செய்யணுக்காக நானும் அம்மாவும் அம்மா வந்துட்டு இருக்கிறேன். என்ன வீடியோ பதிவு செய்ய போகிறோம்
இருக்கிறேன். அது போய் சொல்லுங்க.
இப்போ சொல்லுங்க. இன்று வந்துட்டு எனக்கு வந்து நீண்ட நாளாக வந்துட்டு ஆசை மண் சட்டி பானையில் வந்து சமைச்சு சாப்பிடணும்னு சொல்லி.
பூரி
ஆனால் வந்துட்டு அம்மா வந்துட்டு இந்த விரத டைம்ன்றோடைய மண்பானை சட்டி வந்து ரெண்டு வேண்டி வீடியோ பார்த்துருப்பீங்க. அதுக்காக வந்துட்டு மண்பானை சட்டிலேயே வந்துட்டு மரக்கறி டைம் தான் இப்போ வெள்ளற கோயிலுடைய மரக்கறி. அந்த டைமில் இப்போ நாங்கள் ரொட்டியும் மற்ற வந்து பூரி.
மற்ற எத்தழும் முடுக்கல.
என்னம்மா பூரி தானே?
ரொட்டி வர பூரி வர. நீ இப்ப என்ன அப்ப என்ன ரொட்டியும் பூரியும் நீ
அது வேறு. இப்போ பூரி என்றது அம்மா, பூரி என்றது கொஞ்சம் அம்மா சொக்கா இருக்கும், ரொட்டி என்றது அம்மா மாதிரி ஒல்லியாக இருக்கும்.
இந்த சுகமாரி
இந்த சக்கு மேலே இருக்குது என்ன. சரி, அதை தான் வந்து செய்ய போகிறோம். ரொட்டியும் பூரியும் சொல்லுங்க சொல்லுங்க.
ரெண்டி மூட்டுறேன்.
பூரி செய்ய போகிறோம். ஆமாம், தொடர்ந்து வந்துட்டு வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு மண்பானை சட்டியில் வந்து சமைச்சு சாப்பிட போகிறோம். அதை வந்துட்டு எங்கள் இரவு சாப்பாடாக வந்துட்டு இதை நாங்கள் வந்து செய்ய போகிறோம். அது தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே சேனல் ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண கொடுத்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். அம்மாவுமே வந்துட்டு என்னில் கதைக்கு இல்லைன்னு பார்த்தீங்கன்னா அம்மா சமையல் கொஞ்சம் கூப்பிட்டோன்னா கொஞ்சம் வந்துட்டு இப்போ வேலைப்பா இருக்கு.
பஞ்சியா கிடக்கு இப்போ கன காலத்தை அப்புறம்.
பஞ்சியாக இருக்கும். பஞ்சியாக இருந்தால் எல்லாமே வந்து பஞ்சியாக தான் இருக்கும். ஓகே, நீங்கள் வந்து இப்போ நாங்கள் செய்கிறத பார்க்கலாம். ஆமாம், இப்போ நாங்கள் அடுப்பு மூட்டுவோமே என்ன?
அடுப்பு மூட்டுவோம். என்ன மூட்டுறா?
அடுப்பை வந்து மூட்டினோன்னா அப்படி வந்து நாங்கள் என்ன எடுத்து வச்சுக்கணும் காட்டுவோம் என்ன.
மா மா தெரியாது.
இங்கே பாருங்க, கொண்டு வந்து மற்றது வந்துட்டு இந்த மண் சட்டி பானையில் வந்துட்டு உருளைக்கிழங்கு, மற்ற வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அப்படி இங்கே வந்துட்டு தண்ணியும் மஞ்சள் தூளும் உப்பும் வந்துட்டு எடுத்து வச்சிருக்கு, எண்ணெயும் எடுத்து வச்சுக்கிடக்கு.
கோப்பை மண் கோப்பை லைட்.
அப்படி இருந்து நாங்கள் இப்போ வந்து செய்யக்கலாம். அப்பமே நம்ம உருளைக்கிழங்கு சீவுங்க காய்ச்சி காய்ச்சி.
உருளைக்கிழங்கு சீவுவோம். காய்ச்சி காய்ச்சி சீவி போட்டுட்டு
ம் ம்
தண்ணி கொதிக்கட்டுக்கும்.
ஆ
சுடு தண்ணி விட்டு குழைச்சா நல்லா சொப்டா இருக்கும்.
அம்மம்மாக்குமே வந்துட்டு கண்ணாக்காலமாக பிடிக்குமே அந்த மண்பானை சட்டியில் வந்து சமைச்சு சாப்பிடணும் பண்ணு என்ன? ஏமாம்மா அவங்க கண் தாங்க காட்டுவா அப்படி.
ம்
அம்மா ம்
நாங்கள் எல்லாம் நல்லா இப்போ வெளி பார்த்துறோம்.
ஆ
அந்த நேரம் மஞ்சள்
அந்த ஒரு கதை சொன்ன நீங்கள் கிழங்கு மாட்டிக்கு மசி கேட்கல
மச்சான் காடியில் கொடுத்தான் உங்களுக்கு.
யாருக்கு?
எனக்கு தான் 4 குத்து தான்.
அம்மா தான் வந்துட்டு மண்பானை சட்டியில ஒரு கிழங்கு மரவள்ளி கிழங்கு வந்து நசிச்சு காய்ச்சினோம். அப்போ நசிச்சு காய்ச்ச அடுப்புக்குள்ளே விழுந்துச்சு அவ்வளோ.
அம்மாவோட கோவத்துல மசிச்சு விட்டேன். அது ஒரு துண்டு சட்டி எங்க பால் விட மறுநாளுக்குள்ள எங்க கண்ணில் ரெட்டி பார்க்க அடுப்பு கிடக்குது.
பார்த்தீங்களா எவ்வளோ அது அதிசயம் நம்ம செஞ்சுருக்கேன்.
இல்லை
உருளைக்கிழங்கு வந்துட்டு இப்போ நாங்கள் வந்துட்டு தூள் போட்டு செய்யாமல் அந்த மஞ்சள் போட்டு பிரட்டி செய்ய போகிறோம்.
மஞ்சள் போட்டு சாப்பிட அப்படி ஒரு ருசி என்ன உள்ளி எல்லாம் போட்டு
ம் இனிமேல் வந்துட்டு காலம் மேலேருந்து நான் சாப்பிடல. என்னன்னா வேலைக்கு வந்துட்டு எழும்பிட்டேன். இப்போ எழும்பின வட்டியா சாப்பிடலாம் போய் என்னம்மா.
வேலை குழம்பினுடைய சாப்பிடலாம் போச்சு.
ஆ
பிசுக்கோத்து வேண்டி தண்ணியில பச்சை தண்ணியில துவைச்சு சாப்பிட்ற.
ம் அது நேற்று என் சக்தி வந்தேன்டா உண்மைக்கு வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் ஒரு அண்ணா வந்து கொண்டு வந்து ஆஹா கதையை கேளுங்கோ.
ஒரு பையன் இப்படி பயந்தனி போவேன்.
அப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு அண்ணா கொண்டு வந்தது. அதாவது மண்டையெல்லாம் கட்டி என்ன சொல்கிறாரு அடிச்சுட்டு ஆக்சிடென்ட் தெரியல. இப்போ கொண்டு வந்து வச்சிருக்க அந்த அண்ணாக்கு காது கால ரத்தம் வந்து கொண்டு வந்தது. அதை பார்த்த உடனே கையெல்லாம் நடுங்கி தலையில அடிச்சுட்டு தூங்கிட்டு அதில் எது சரியான பயந்து இங்கே வந்து போட்டு சக்தியெல்லாம் எடுத்துட்டேன்.
ஏ ஆம்பளை
ம்
அப்படி ஒரு நாள் பயந்தது இல்லை, நேற்று சரியா பயந்துட்டேன்.
ஒரு நாள் வருஷம் 12 மாசமும் ஒரு தம்பே இல்லை.
பயந்தான்.
சத்தியமா அப்படி இல்லை,
அதுல கருப்பா நிக்குதுன்றால் அதுக்கு பயம், அங்க அதுலயே தெரியுதுன்றால் அதுக்கு பயம், பூனை கத்தினா பயம், மாம்புல.
அப்படி ஒன்றுமே இல்லை, அப்படி உண்மையா இல்லை. இவன் சும்மா சொல்றான். நேற்று தான் சரியா பயந்து.
உண்மையை தான் நான் சொல்றேன்.
பாத்ரூமுக்கும் போவோம், நாங்கெல்லாம் கூட்டிக் கொண்டு போவோம்.
ஐயோ ஐயா சும்மா சொல்றான் அவன். வேணே அவன் சொல்லுங்க சும்மாண்டு.
இல்ல உண்மை.
எல்லாத்துக்கும் லைட்டு போடணும்.
ம் அடுப்புமே வந்துட்டு வாடகைக்கு இன்னைக்கு வேண்டினாங்களே நம்ம அங்கே அடுப்பு வந்துட்டு தம்பி ஏறி இந்த விளையாடினோம். நம்ம அடுப்பு உடைஞ்சிட்டு என்ன
என் தம்பியை சேர்த்துற தம்பி நீ மறுவிட நீங்கன்னு சொல்ல
அது எல்லாத்துக்கும் தான் சாப்பிட்றாம. ஒரு நேரம் மிளகாய் வந்துட்டு சரியா மலிவா இருந்தது, நல்ல கணக்கம் வந்து கிடந்தது. இப்போ வீட்டை கிடக்கிற மிளகாய் சரியா சுருங்கி போச்சு.
வாங்கி வச்சா அப்படித்தானே வரும்.
ம்
அதான் சொல்ல மிளகாண்டா சப்போனுண்டு அதுக்கு கூட பயன்தான் உரைக்கும் வந்து பத்திய என்னத்துக்கு தான் ஐயா பயம் இல்லை.
என்ன மிளகாய் சாப்பிட பயன் தானே, உரைக்கும் தானே. ஆனா கனகாலத்துக்கு புறம் இப்படி இருந்து சமைச்சு சாப்பிட்றோம் போல என்ன சனத்துல இருந்து இப்போ ஒரு கடைசியா ஒரு 3 மாசம் பெறும் போல இப்படி இருந்து சமைச்சு சாப்பிட்டு.
ம்
ஆனால் அன்றைக்கு வந்துட்டு ஒரு சமையல் இருக்கிற மண்பானை சட்டியில என்ன
ஏன் அம்மா ஏன் அட பெரியாதாமே அதுக்கு தான் நான் மாட்டேன்.
எரியாதான் இருக்குது.
நான் அம்மா அடுப்பு மூட்டுறதில்ல முதல்ல.
இப்போ நாங்கள் வந்துட்டு கணக்கு காய்ச்சி கொள்ளாமல் இந்த அடுப்பை மூடிட்டு இந்த உருளைக்கிழங்கை வடிவா சீவி எடுத்து போட்டு வெங்காயம் எல்லாம் சீவி எடுத்து போட்டு நாங்கள் காட்டுறோம். என்ன
நானுங்கோ ஓமுங்கோ உருளைக்கிழங்கு வெட்டுறேன்.
இங்கே பாருங்கோ, என்ன செய்றீங்க? அம்மம்மா அடுப்பு எரிச்சு அடுப்பு மாதிரி வந்துட்டா
ஓ அம்மம்மா, இந்த ஒரு நாள் அடுப்பெரிச்சு அடுப்பு மாதிரி வந்துட்டாண்டா. அப்ப நாங்கள் ஒவ்வொரு நாள்
பார்த்தீங்களா? அம்மா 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 குத்தாம குத்தி காட்டுறேன், நீங்கள் அடுப்பு எரிக்கிறீங்களே என்று.
அவளுக்கு தானே வேலை.
அதுதான்
அதுதான். அப்ப எங்களை பார்த்து பாவப்படங்கோ, நாங்களும் மனுஷர் தானே.
இந்த வயசுல உங்களுக்கு பாவப்பட்ட அப்புறம் என்னது?
எங்க அம்மாக்கு இப்ப எப்படின்னா இப்ப எங்கட வயசுக்கு அம்மா நான் நினைக்கல ஒரு அலுவலும் செய்யா.
என்ன சொல்ற உலங்கில
என்ன அம்மா
ஓ வயது எனக்கு இப்போ
அம்மா மாறி சொல்ற, உங்களோட வயசு கடந்துட்டாலேவா?
நிச்சயம்
பாத்தீங்களே.
விளங்காது.
சின்ன புள்ளைய
பக்கம் வர இல்லை இன்னும்.
ஏ அம்மா நான் களைச்சி போனேன் இந்த வயசுலயே.
ஆள் போகுது.
ஓ பாருங்க அம்மா, இங்கே
இப்ப சிவனாக்கள் மாதிரி இருக்கு.
இங்கே பாருங்க, என்ன போட்டுறான் வடிவா கிடக்குன்னு.
ஆனா இந்த கத்தி சின்ன கத்தியா நல்ல கூழ்.
இந்த இரவு சாப்பாடு நல்ல மாதிரி செய்யுது அம்மா.
ஓ இரவு சாப்பாடு இரவுக்கு புட்டு.
அப்போ பானைக்கு ரொட்டி பூரி சுட போறீங்க.
ஓ இப்பத்தே மாடல் நாங்கள் பூரி அவிக்கிற.
ஓ இப்போ முடல். ம் சரி, என்ன வெங்காயம் மட்டுங்க பார்ப்போம்.
பொரிச்செடுக்கிறோம், நாங்கள் அவிச்செடுக்கிறோம்.
உண்மை என்ன செய்யறது?
நாங்கள் பூரி அவிக்க போறோம்.
உதுக்கான் போக வைக்கிறது போட்டு பானை உண்மை
என்ன பானை வைக்கிறேன், செக்கை வைக்கிறேன்.
நீங்க பாருங்க,
பார்த்துட்டு.
அதுதான் அவன் மண்பானை எல்லாம் பண்ணி கொண்டவன்.
சரி, நான் பொறிக்க பார்ப்போம். குழைச்சிட்டீங்களே?
ஐயா
இங்கே ஜெயராமனா வீட்டு போனால் பூட்டி வைக்க சொல்ல அம்மா சொன்னவா மா குளிக்க தெரியாத ஒன்று இங்கே உருட்டி வச்சுட்டா.
ஆனா உடனே தான் குழச்ச நான் என்ன சொப்டா என்ன பதமா கிடக்கும்
அது அது புதுசு
இதுதான்
அது.
நம்ம உழைச்சுவா. ம்
நீங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் அவங்களோட அம்மா தான்.
அதுதான் குழைச்சிட்டா. இங்கே இஞ்சால வந்துட்டு நான் பொட்டி வச்சுக்கிட்டாது.
சந்தேகமா கிடக்கும்.
ம்
என்ன விடுங்கண்ணா. ஐயோ சொன்னாதான் செய்யும் குழந்தை இது.
ம்
வயசு போனாக்கெல்லாம் இப்போ குழந்தையா மாறுற வருவாம்மா. என்ன நீ அப்பம்மா
அதுதானடா, அது போல அங்கடாக்கு எனக்குமா
உண்மைதான். அது பூரா அது போலாங்களாக்கன்றீர்கள்.
அப்படி இருக்க கூடாது.
ரெண்டு வாங்க, இங்கே வாங்க, வாங்க பக்கம்க்கா. ரெண்டு இங்கே வாங்க, ரெண்டு பேரும் இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. அம்மா இங்கே வாங்க ஒருக்கா.
என்ன வேயான்றீ?
அம்மா பல்ல தெரியாதா?
வேண்டாம் எங்க
ஆ
ஓய் விடுங்கோ,
படிச்சு எடுக்கிறான் அப்புறம்
மண் சட்டிங்க குடிச்சிடுமுங்கோ, நீங்க விடுங்கோ.
கொஞ்சம் தண்ணியும் கலக்கலாம் போல.
ம்
என்ன ஏன் வடிச்சு கிடக்காது?
சரிங்க பிள்ளைங்க.
என்ன கொதிக்கட்டும் என்ன.
ரைட், இங்கே வாங்க. எண்ணெய் வந்து போட்டாச்சு. எண்ணெய் நல்லா குழைச்சிட்டு கொதிக்கட்டும்.
நாங்க எங்கட உருட்டு கட்ட அந்த ரொட்டி உருட்டுவோம், அது ஓட்டத்துக்கு போகுது.
கலவு போட்டு சரி, நாங்கள் குழைச்சி எடுப்போமா?
வாங்க
ஓட்டத்துக்கு போனா அப்புறம் என்ன காசு தானே உங்களுக்கு? நல்ல வேற
நான் விட்டுட்டேன்.
சரியம்மா, நாங்கள் உருட்டிட்டு பார்ப்போம். அது நல்ல வடியெல்லாம் உருட்டி எடுத்தாச்சு. என்ன ரொட்டியை போடுங்க.
நான் கொண்டு போ. ஓ அம்மா அம்மா ஐயோ அம்மா குழந்தை
ஹூ மண் சட்டி சும்மா புகையுது. என்ன மண் சட்டி புகையுது பாருங்க.
மஞ்சட்டி தெம்பு பிடிச்சு
தளம்பு தப்பா
தளம்பு அங்கால யாருக்கும் வலிக்குதான் பாட்டு போட்டுக்கூடாது.
இல்லை பிறந்த நாள் அங்கே பக்கத்து
இங்கே வந்து
ஏ
இப்போ உங்க இங்கே வாங்க ரொட்டி.
ரொட்டியை.
உடனே குழச்சி பத்தியோ இந்தானே எடுக்க
பூரி பூரி அடிக்கடி பேர் மாறுது.
நல்ல
போற
இப்படித்தான் பேர் மாறுது அடிக்கடி.
கலரா தான்
என்னம்மா
எடுக்கட்ட.
ரொட்டியும் பூரியும்.
ஆ
ஓ அடுங்க மணி
பொங்கி நடுங்கும் அப்பளம் மாதிரி கிடக்கு.
எண்ணெயோட
கோப்பைக்கு போடுங்க மேலே. அந்த கோப்பைக்கு போட காட்டுங்க.
ஆ
பாய் அப்பளம் மே கிடக்கு பாருங்க. சரி, ஏன்னு நான் இப்படி தூக்கி பிடிப்பேன்னா அம்மா வைக்க போடுவா வெங்காயத்துக்கு.
இதில் வச்சிருக்கலாம் உருளைக்கிழங்கு.
ஏன்னு அது வைக்க வரானு. சரி, நாங்கள் இப்போ ரொட்டியில சுட்டு போட்டு அப்படியே நாங்கள் அந்த கறிக்கையை வந்து பிரட்டியில கடுக்கைகளை பார்ப்போமே அப்படியே.
ஓ எல்லாம் பொங்கி வருது.
ஆமா அம்மா அங்கேயே பார்த்து கதைங்க ஒன்று ரொட்டியை பாக்குறீங்க வடிவா வருது ஒன்று.
என்னடா அது மெரிஞ்சு ஓட மாட்டானே பார்க்கணும் தானே.
ரொட்டியையும் பார்க்கணுமா கடையும் பார்க்கணும்?
மணியோட நான் குழந்தை மாதிரி இருக்காம எடுத்து
என்னங்க
ஒரு நாள் அள்ளி விட்டு போட்டு ஓடிடுறாரு.
அப்பம்மா நான் சொல்றேன் அப்பம்மா நான் சொல்றேன் பொங்கான்னு நீங்க ஊத்தினா
கடா கிட்ட
இங்க பாருங்க.
என்ன வேற வேற மாதிரியா ஒரு இது
என்ன அப்படிதான் வயசுமானுக்கு என்னம்மா
இந்த தாட்டனா
பாய் வாங்க என்ன வடி அம்மா செய்தாண்டு. சரி, நாங்கள் ரொட்டியில பொறிக்க எடுத்துட்டு பார்ப்போமா?
என் கொட்டுப்பட்டு இருக்கு.
ஓ பொறுக்கில பொறிச்சு எடுத்துட்டு பார்ப்போம். ஓகே, ரொட்டியெல்லாம் பொறிச்சாச்சே.
படிக்கிறோம்.
அங்க பாரு, பால் ரொட்டி மாதிரி அடுக்கி வச்சிருக்கிறா.
ஓ இங்கே பாருங்க ரொட்டி எல்லாத்தையுமே அடுப்பில் வேற லெவலில் இருக்கா.
பால் ரொட்டி வடி
இங்கே
பூரி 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 நான் மெல்ரோ கோயில போட போறேன் பூரி. என்னடா விருதம் விருதம் மெல்ரோ கோயில பூரி போடுவோமே இப்ப திருவிழாக்கு.
அதுக்கு என்ன போடுவோம், நல்ல வியாபாரம் வரும்.
நல்ல வியாபாரம் வரும்.
பூரிய போட்டுட்டு இவன் குட்டிய முன்னு கிருதி விடுவான். அப்படியே பூரி மாதிரி தானே
இரண்டுல தெரியாம வந்துடும், குழப்பம் வந்துடும்.
பரவாயில்லை, நான் போட்டு கொடுக்க கொடுக்க அவன் வியாபாரம் செய்வான்.
சரி, ஐயோ நல்லா புரியுது.
வச்சிரப்படி வச்சுவாங்க.
சரி ஆமாம்மா, நாங்கள் ரொட்டியில் பொறிச்சிட்டு பார்ப்போமே.
இந்தாங்க
ஓ
வர்றாங்க போல.
எல்லாம் போட்டு அவிய விட போறோம். எண்ணெய் செய்யக்கூடாது.
மகளும் தாயும் அடிபடும் ஒரு பாப்பம்.
ஆசை உலாங்கடா காடுக்கு உருளைக்கிழங்கு அவிச்சிருக்கலாம் இல்லை?
அதான் அவிய விட போறோம்.
ஆ
எண்ணெய் இல்லை சட்டி.
என்ன முடியல முடியல. காணாது காணாது தானே.
சத்தம் போடாதேனே அம்மா, சத்தம் போடாதேனே.
ரைட்.
உப்பு
ஓப்போ கையளவு சொல்லுங்க.
மூடுவோம்.
சரி என்ன அம்மா இங்க பாருங்கம்மா, நல்ல அவியடும் இனிமே இங்கே வந்து கதைங்க ஆமாம்மா. ஆமாம்மா நோய் அவியட்டுமே வடிவா அம்மா சொல்லுங்க.
நீங்க காணும்
அவியட்டு
இது உருளைக்கிழங்கு நல்லா அவிஞ்சு வர அப்படியே மஞ்சத்தூளையும் போட்டு மசிச்சு சொட்டு புளி விட்டு பிரட்டினால் பூரியோட தொட்டு சாப்பிட்டா
ம் செத்து போடுமாள் என்ன? சரி
இல்லை பிறகு அதுக்காண்டி அப்படின்னா செய்ய வேண்டாம்.
சரி நல்ல வடிவா ரெடி ஆயிட்டுது.
உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு எல்லாம். யா
இங்கே பாருங்க உருளைக்கிழங்கு பிளேட்டில் பாருங்க எப்படி இருக்குண்டு.
வாவ், உருளைக்கிழங்கு பெட்ரோல் வேற லெவலில் கிடக்கு. நான் எரிஞ்சு போச்சு சைட்டால.
இல்ல அது சட்டி
ஆ
ரெண்டு வை.
விரிசு திருவணி எடுத்துட்டு வா.
சரி அம்மா, என்ன நாங்கள் சாப்பிட பாப்போம். என்னம்மா வந்துட்டு நல்ல வடிவா சாப்பாடு வந்து செஞ்சு முடிச்சாச்சு.
ஓ
நம்ம காலமேலேருந்து சாப்பிடல, இப்போ நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம்.
ஓ இங்க கிடக்குது, அங்க கிடக்கு போட்டு வச்சுக்கிடாக்கு.
அம்மா வந்துட்டு ஒரு 4 ரொட்டி வந்து போட்டு வச்சுக்காங்க பாருங்க. கொண்டு வந்து காட்டுங்க ஐயா ரொட்டியேக்கா, ரொட்டியும் கறியும் இங்கே பாருங்க. பூரி நல்லா இருக்குது.
இது வைக்கிடக்கு
அப்படி இதுக்கு போடுங்க. ரைட், நல்ல மசியல் குழம்பு உண்டு. சி பிரட்டல் உண்டு.
காணும் பிரட்டல்
ரைட், இது இந்த காட்டு. நான் தரைக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டோம் ரெண்டு பேருமே.
எப்படி இந்த அந்த அதை விட பூரி வேற விஷயம், பிரட்டல் வேற.
நீங்கள் ஃபர்ஸ்டாக சாப்பிடுங்க.
நான் ஃபர்ஸ்ட் நான் எனக்கு நான் எனக்கு சாப்பிடுவேன்.
கொஞ்சம் கொஞ்சம் கையில் கையில்
எனக்கு இஞ்சி எனக்கு ஒரு தரம் ஊட்ட வேண்டாம் இல்லையா?
ஊட்டையில நான் தள்ளான்னு நாங்கள் ஆமாம்மா நீங்கள் அது
நான் எனக்கு கை கிடக்கு தானே.
இந்தா நான் சாப்பிட்றேன்.
எப்படி சப்தம் பண்ணாம வேணும், அதான் பிள்ளை கலகு.
நாங்கள் பேர்
ஆமாம்மா கூட போகுது.
அம்மம்மா உருளைக்கிழங்கோட
ஆனால் உருளைக்கிழங்கு மசியலாம மிக்சியில் விட்டு அடிச்சுக்கா போனது.
நக்கல் விடாத, சாப்பிடணும்னா சாப்பிடு.
தம்பி தான் நாங்கள் மிஸ் பண்ணுறோமே இந்த டைம்ல.
நான் தம்பியை மிஸ் பண்ணுவேன், தம்பியை போட்டு கொடுக்க போறேன். ம்
நல்லா தான் கிடக்கணும்.
கடைசியாக சாப்பிடணும்,
விடடா விடடா நீ.
கடைசியாக சாப்பிடணும். நல்லா இருக்கா? ஸ்கூல் போகிற டைம்ல எல்லாம் வந்து அம்மா காலம் தந்துட்டு தருவா. ஒரு 10 ரூபாய் சாப்பிட நல்லா இருக்கு. வந்து காலம் சாப்பிட விற்கிறது.
தண்ணிக்குள்ளாடி
அம்மா இந்த இடமா இருக்கேன் சாப்பிடுங்க.
என்ன இந்த உருளைக்கிழங்கு பிரட்டல் சூப்பரா இருக்குண்ணே.
அந்த பள்ளிக்கம் போகிற டைம்ல செஞ்சிருவா. போகிற 10 மணி வரை சாப்பிடுது இந்த ஹோட்டல்.
அது என்ன
சாவ நினைப்பேன்
என்ன
அம்மாக்கு நான் கொடுக்குறேன். நான்
குசி.
அம்மா கொடுக்க மாட்டேனடா. ஏன்னு சொன்னா நான் ராத்திரி உருளைக்கிழங்கு கறி காய்ச்சி போட்டு ஒருக்கா தானே என்று சொல்லி போட்டு உருளைக்கிழங்கு தக்காளி பழம் காய்ச்சி போட்டு கொடுக்க என்ன சொன்ன சொல்லு பாப்போம். எனக்கு வேண்டாம் உருளைக்கிழங்கு கொலஸ்ட்ரால், என்ன கொலஸ்ட்ரால் இல்லோ, நான் போறேன், நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி போட்டு அப்ப நான் சொன்னேன், ஒரு நாளே தானே என்ன கொல்ல பாக்குறீங்களோ?
அப்போ சும்மா இருக்கிறோம்.
வேண்டாம் பாவம்மாவா, கொல்ல பார்க்க வேண்டாம் வேண்டாம் கொடுக்காதேடா.
விழுங்க. ஐயோ இந்த ஆமா அம்மா அம்மா கொல்ல பாக்குற அம்மா மேன.
என்ன ருசி கேட்குறாங்க என்ன
காணும் உருளைக்கிழங்கு வந்துடுடா.
ஆமாம், அவனுக்கு பெண்கள்
உண்மை வந்து நல்லா இருக்கு. கண்டிப்பாக வந்துட்டு இதே மாதிரி மண்பானை சட்டியில் வந்து செஞ்சு சாப்பிடுவோம், நல்லா இருக்கும்.
கொஞ்சம் பிடிச்சிட்டு போச்சு.
இதோட ரெண்டு தரம் வந்துட்டு நான் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டேன் மண்பானை சட்டியில் வேறு லெவலில் இருந்தது.
இல்ல ரெண்டு தரம் இல்ல, 2ஆம் தேதியில இருந்து இன்றைக்கு எத்தனையாம் தேதி?
நான் ரெண்டு நேரம் சாப்பிடணும்.
என்னடா மிச்ச நாள் நாங்க
கோப்பை கோடு.
இந்த கோப்பை கோடா
சரி, கண்டிப்பாக வந்து எப்படி இந்த மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
சின்ன அப்ப
அதில் பெல் பட்டன் கொடுத்துன்னா
சின்ன சட்டி சின்ன முட்டி.
நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதை வந்து நான் முடிச்சுக்கொள்வோம்.
பாய்.
பாய்.